வணக்கம் நண்பர்களே, இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number 9488925357. நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்க வீடு வந்து விற்பனைக்கு இருக்குங்க. மயிலாடுதுறை டவுன் லிமிட்டில் இருக்குது. வாங்க வீட்டை பார்க்கலாம்.
தண்ணியா இருக்கு பார்த்துக்கோங்க. என்னங்க தண்ணி.
இது வந்து ஒரு ஃபஸ்ட் பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம் கிடையாதுங்க. இந்த பெட்ரூமுக்கு 2 வாசல் இருக்குது. வடக்கு பார்த்த வீடு இது. இதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஹாலு. ஒரு ஹால். செகண்ட் பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோடது. வெஸ்டர்ன் டாய்லெட், கொள்ளிடம் கூட்டு குடிநீர், பாதாள சாக்கடை உள்ள டவுன் லிமிட்டில் உள்ள வீடு இது. 1203 சதுரடி. அப்படியே 1203 சதுரடிக்கும் வீடு கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்தது மிகப்பெரிய கிச்சன், வாஸ்து முறைப்படி எல்லாமே பக்காவாக இருக்குது. பின்பக்கம் ஒரு கெஸ்ட் டாய்லெட் ஒன்று இருக்குது.
நீங்கள் எடுத்து சொல்லுங்க, நாங்கள் அங்கே எடுத்துக்கிறோம்.
இதை நம்ம பார்த்துட்ருக்குது. இந்த வீட்டோட அமைப்பு படியே மேலேயும் 1203 சதுர அடிக்கு மேலேயும் கட்டியிருக்காங்க.
போட்டோம். அதுக்கப்புறம் தான் கட்டணும். இது கட்டி ஒரு வருஷம் ஆகுது. மேலே மேலே வந்து
சுமார் 5-5.5 வருஷம் ஆச்சுங்க இந்த வீடு கட்டி. மயிலாடுதுறை டவுன் லிமிட்டில் இருக்குது. 200 அடி போர் போட்டிருக்காங்க. 200 அடி போர் போட்டிருக்காங்க. நம்ம வீட்டோட ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்க்குறோம். நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்க்க போகிறோம். வீடு மேலே கட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்கிறதுனால இந்த வீடை கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய ஹால். வீட்டோட ஃபஸ்ட் ஃப்ளோரில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு பாத்ரூம், இது ஒரு பெட்ரூம். இங்கே நல்லா ஒரு பெரிய பேசேஜ் வே இருக்குது. இதில் கிச்சன் வச்சுக்கலாம். கெஸ்ட் டாய்லெட் அங்கே ஒன்று இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய குபேர மூலையில் உள்ள பெட்ரூம். நம்ம பார்த்துட்டு மாதிரியே இது பெரிய பெட்ரூம். இது இந்த வீடு உடனடியாக விற்பனைக்கு வருதுங்க. 82 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியேட் பண்ணுறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது. சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகிறதுனால mayiladuthurai வீட்டை அவங்க விற்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் நம்ம பார்த்துட்ருக்க பால்கனி. இது வந்து நகரில் அமைச்ச வீடுங்க. இது வயல் கிடையாது. கொள்ளிடம் கூட்டு குடிநீர், பாதாள சாக்கடை உள்ள வடக்கு பார்த்த வீடு. கார் பார்க்கிங் கிடையாது. 82 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியேட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number 9488925357. Thank you.